முதலமைச்சர் அந்த இடத்துக்கு சேலம் வந்தப்ப போய் நின்று ஒரு செல்ஃபி எடுத்து, முதலமைச்சர் தன்னுடைய தகப்பனார் முன்னாள் தமிழக முதலமைச்சருக்கு அந்த இடத்துல ஒரு தொடர்ந்து இவங்க கேட்க ஆரம்பிச்சோன்னே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒவ்வொரு முறையும் இல்லை என் மனைவி கிட்ட கேட்டு சொல்றேன், பையன்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு காலம் தாழ்த்தோடனே அடுத்ததா கொஞ்சம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நுழைவு வாயில மறைக்கிற மாதிரி ஒரு கல்லை கொண்டு போய், ஆனா மாடர்ன் தியேட்டர்ஸ் மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோங்கிறது முழுக்க முழுக்க அந்த இடத்துல கருணாநிதிக்கு மட்டும் சிலை வைக்கிறதுக்கு என்ன, கருணாநிதி இவங்க அப்பாவை கொண்டு போய் கடற்கரையில சிலை வைப்பாங்களாம், பேனா வைப்பாங்களாம், ஊர் ஊருக்கு சிலை வைப்பாங்களாம், ஏற்காடு போறவன்லாம் இங்க பார்த்து இந்த இடத்துல உங்க விளம்பர ஆசை, உங்க திராவிட மாடலை கொண்டாந்து கருணாநிதி சிலை அங்க வைக்கலன்னு யார் சேலத்துல இருக்கிறவங்க எல்லாம் கட்டிட்டு அழுதாங்களா? முதல்ல அந்த திமுக பாணியில அன்போடு கேட்டாங்க, பண்போடு கேட்டாங்க, பணிவோடு கேட்டாங்க, அதட்டி கேட்டாங்க, மிரட்டி கேட்டாங்க, உருட்டி கேட்டாங்க. அவரு அரசியல்வாதி பிளஸ் ரியல் எஸ்டேட் அதிபர்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் salem modern theatres நுழைவு வாயில் அப்படிங்கிறது இப்போ சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கு. இதை பற்றி சேலத்தில் இருந்து salem மணிகண்டன் அவர்கள் நிறைய விஷயங்களை கொடுக்க இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஜனம் டிவியோட நேயர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா
ரொம்ப நலமா இருக்கிறோமா. சென்னை வாசிகள் மாதிரி நலம் இல்லாம அதே சமயத்துல நாங்க எல்லாம் ரொம்ப நலமா இருக்கிறோம். சென்னை வாசிகளும் விரைவில் பூர்ண நலத்தோட பழைய வாழ்க்கையை தொடரணும்னு இறைவனை வேண்டுறோம்மா. சொல்லுங்கம்மா.
சார்? இப்போ பார்த்தோம்னா அந்த salem modern theatres நுழைவு வாயில் அப்படிங்கிறது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கே. இத என்ன விஷயம்? இப்ப ஸ்டாலின் அவர்கள் செல்ஃபி எடுத்ததுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு அதனுடைய ஓனர் சொல்றாரு. உண்மை நிலவரம் என்ன சார்? அந்த மாடர்ன் தியேட்டர் சுற்றி உள்ள விஷயங்கள் என்ன?
வணக்கம்மா. அதாவது salem modern theatres நுழைவு வாயில் அப்படின்னு தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு நல்ல வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அது பாத்தீங்கன்னா தமிழ் திரையுலகுக்கே அது ஒரு நுழைவு வாயிலா ஒரு காலத்துல இருந்தது அப்படிங்கிறது இன்னைக்கு அறுபது எழுபது வயசு தாண்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிகச்சிறப்பா தெரியுமா. அது அவங்களுக்கு மாத்திரம் நுழைவு வாயில்ல, அன்றைய காலத்தில் புரட்சி நடிகர் என்று அழைக்கப்பட்ட, பிற்காலத்தில் புரட்சி தலைவர் என்று அழைக்கப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, இந்த உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு நடிகன் இல்லை அப்படின்னு பாராட்டு பெற்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காகட்டும், இனி ஒருத்தன் இந்த மாதிரி பிறந்து கவிதை எழுத முடியாதுன்னு கவிதை உலகில தனி முத்திரையை பதித்த கவியரசு கண்ணதாசனுக்கு ஆகட்டும், அவருக்கு முன்னாடி முன்னோடியா இருந்த பட்டுக்கோட்டை அவருக்கு ஆகட்டும், அதுல கலைஞர் கருணாநிதியும் நீங்க சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பல பேருக்கு அது நுழைவு வாயிலா இருந்தது அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு சோறு போட்ட ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனம் அப்படிங்கிறத உள்ளபடியே எல்லாருமே அதோட வரலாறு தெரிஞ்சவங்க அத்தனை பேரும் ஏத்துக்குவாங்கம்மா. அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிடுறேன். அன்னைக்கு கொ- திரையுலகில கொடி கட்டி பறந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அன்னைக்கு புரட்சி நடிகர் என்றுதான் அவருக்கு பேருங்க. அவரு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து முதலாளின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சின்னவர்னு சொல்லி அவரை பார்த்தா பயபக்தியோட எந்திரிச்சு எல்லாருமே கும்பிடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா அப்பேற்பட்ட புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள், டி ஆர் சுந்தரம் அவர்கள் சேலத்துல இருந்து தான் வீட்டுல இருந்து கார்ல கிளம்பிட்டார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அந்த ஸ்டுடியோக்குள்ள இருக்கிற புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் என்ன பண்ணுவார்னா எந்திரிச்சு நின்னுக்குவாராம். ஏறத்தாழ அவர் அந்த ஸ்டுடியோவுக்கு வரத்துக்கே ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் அந்த அரை மணி நேரம் வரைக்கும் இருக்கையில உட்காராம எழுந்திருச்சு நின்னுகிட்டு இருந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் வணக்கம் முதலாளி அப்படின்னு அவருக்கு வணக்கம் செலுத்துவார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படிங்கிறது நான் பல பேர் நேரடியா அந்த ஸ்டுடியோல வேலை செஞ்சவங்க சொல்லியே நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்டுடியோவுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல தான் சேலம் மத்திய சட்டக்கல்லூரி இருக்குதுமா. அந்த சேலம் மத்திய சட்டக்கல்லூரியை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர் நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா தான் இந்த மாடர்ன் தியேட்டர்ஸோட நுழைவாயில் இருக்குது. அதே மாதிரி நீங்க ஏற்காடுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா மாடர்ன் தியேட்டர்ஸை நீங்க பார்க்காம அதை பார்க்காம நீங்க த தவிர்த்துட்டு போக முடியாது. ஏற்காடுக்கு சுற்றுலா வர்ற பயணிகள் எல்லாருமே அந்த மாடர்ன் தியேட்டர்ஸோட நுழைவாயில்ல இறங்கி ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு தான் அங்க போவாங்க. இது அதோடைய முந்தைய வரலாறுமா. டி ஆர் சுந்தரத்தை பத்தி நிச்சயமா அறுபது எழுபதுகள்ல இருந்த பெரியவங்களுக்கு எல்லாமே தெரியுமா. சேலத்துல இல்ல, தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவிலேயே கொடிகட்டி பறந்தவர். அந்த காலத்திலே வெளிநாட்டுல போய் படிச்சு இன்னைக்கு நம்ம சொல்ற சினிமோட்டோகிராஃபி அப்படிங்கிறதெல்லாம் அப்படி ஒரு பேர் உருவாகிறதுக்கு முன்னாடியே போய் இங்கிலாந்துல படிச்சு பட்டம் வாங்கிட்டு இங்க வந்து திரையுலகில கோலோச்சி நின்னவருமா. சேலத்துல வந்து நம்பர் ஒன் ஸ்டுடியோவா இருந்தது மாடர்ன் ஸ்டுடியோ. இது இல்லாம ரத்னா ஸ்டுடியோ அப்படின்னு கூட சேலத்துல இருந்தது. அதிகமான ஸ்டுடியோக்கள் பாத்தீங்கன்னா சேலத்திலையும் அதுக்கு அடுத்தது கோயம்புத்தூர்லயும் இருக்கிற இருந்ததா தான் அந்த காலத்துல சொல்லுவாங்கம்மா. அந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோமா. கண்ணதாசன் அங்கு தூங்காத நாள் இல்லை, எம்ஜி ராமச்சந்திரன் அங்கு சாப்பிடாத நாள் இல்லை, அஹ் சிவாஜி கணேசன் அங்கு வந்து கதை வசனம் வந்து அவரே பேசி பேசி தன்னை மெருகேத்திக்காத நாள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அன்னைக்கு இருந்த நடிகர்கள் எல்லாத்துக்கும் ஒரு தாய் வீடா இருந்தது அப்படிங்கிறது மாடர்ன் தியேட்டர்ஸ்மா. இது என்னன்னா டி ஆர் சுந்தரம் அவரு அறுபதுக்கு ஐம்பதுகள்லயே பாத்தீங்கன்னா அஹ் அறுபதுகள்ல பாத்தீங்கன்னா திரையுலகம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி செட்டு போட்டு அந்த ஸ்டுடியோக்குள்ள எடுத்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டம் முடிஞ்சு வெளியே வர ஆரம்பிச்சுது. அப்படிங்கிறப்ப இந்த ஸ்டுடியோவுக்கான மவுசு கொஞ்சம் கொஞ்சமா அஹ், குறைய ஆரம்பிச்ச உடனே அவர் வேற துறைகள்ல வந்து பல தொழில்கள் அவர் இருந்ததுனால அதை பார்க்க போயிட்டாரு. அந்த ஸ்டுடியோ அப்படியே வெறும் மூடி வச்சிருந்தாங்க. நான் தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்துல சட்டக்கல்லூரியில படிக்கிறப்ப அந்த எட்டு ஏக்கர் நிலமும் பிரம்மாண்டமான ஒரு காம்பவுண்டு போட்டிருப்பாங்க. அந்த நுழைவு வாயில் அப்படியே அந்த கொஞ்சம் கூட சிதிலமடையாம அவர் காலத்துல கட்டினபடி அதேபடி இருந்ததுமா. அது என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ரெண்டு பசங்க அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். டி ஆர் சுந்தரம் அவர்களுக்கு ரெண்டு பசங்க. அவங்க அந்த காலத்திலேயே தகப்பனார் போலவே படிச்சு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆனதுனால அவங்களுக்கு சேலத்துல மூணு முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ் இருந்ததுமா. நிறைய அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் இருந்திருக்கு. அதுல முக்கியமானது இந்த எட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏற்காடு போற வழியில் இருக்கிற மாடர்ன் தியேட்டர்ஸ் ஒண்ணு, சுந்தரம் நர்சிங் ஹோம் அப்படின்னு அந்த காலத்திலேயே தர்மஸ்தாபன சேவையில் ஈடுபட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் ஒண்ணு, பின் பிற்காலத்துல டிஆர்எஸ் கல்யாண மண்டபம் அப்படின்னு இந்த மூணு ப்ராப்பர்ட்டியும் இருந்தது. ஆனா என்ன காரணமோ தெரியலமா, ரெண்டாயிரம் ஆண்டுகள்லயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மூணு ப்ராப்பர்ட்டியும் அவங்க வித்துட்டாங்க. எதுவுமே இப்ப அவங்க டிஆர்எஸ் சுந்தரம் குடும்பத்துக்கு வந்து டிஆர் சுந்தரம்னு சொல்லுவாங்க, அவங்க குடும்பத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சொந்தமானவை அல்ல. இதை வந்து வாங்கினவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்து வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சேலத்தினுடைய பிரபல ரியல் எஸ்டேட் தொழிலதிபர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ரவிவர்மா அப்படிங்கிறவரு ரெண்டாயிரத்துல அடிச்சு புடுங்காம உரிய விலை கொடுத்து அவங்க கிட்ட அதை வந்து கிரயம் பண்ணிக்கிட்டார். பண்ண உடனே ஏற்காடு போற ரூட்னா தெரியும் அதுக்கு எவ்வளவு வேல்யூ இருக்கும்னு. அப்பயே அங்க ரெசிடென்சியல் ஏரியா நிறைய வந்து பிளாட்ஸ் அவர் கட்டி, ஏறத்தாழ என்னுடைய நினைவு சரியாதுன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க வந்து பிளாட்ஸ் எல்லாமே கட்டி அதெல்லாம் சேல் பண்ணிட்டாங்க. அந்த முன்னாடி இருந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிற அந்த நுழைவு முகப்பு நுழைவாயில மட்டும் அந்த ஞாபகார்த்தமா அவர் அப்படியே விட்டிருந்தார். இதுதான் அதோடைய முற்கால கதை. ஸோ இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் அப்படிங்கிறாங்க. மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர்களிடமிருந்து அது நான் சொன்ன இந்த காங்கிரஸ் பிரமுகர் ரியல் எஸ்டேட் அதிபர் பாத்தீங்க அப்படின்னா வர்மா அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்திலே வாங்கிட்டார். அதை வந்து முழுக்க பிளாட்ஸா மாத்தி கமர்ஷியல் பில்டிங்கா மாத்தி கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுட்டார். அந்த முகப்பு ஏரியா மட்டுமே நினைவு தோற்றமா இருந்தது. அந்த வழியா போறவங்க, ஏற்காடு போறவங்க அந்த இடத்துல நின்று அதுல ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுல எனக்கு ஒரு மலரும் நினைவுகள் என்னன்னா, சேலம் மத்திய சட்டக்கல்லூரி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ப்ரொஃபசர் ஆர் வி தனபாலன் அப்படின்னு கலைஞர் கருணாநிதியோட நெருங்கிய நண்பர். அவருடைய இளவயது காலத்துல கலைஞரோட சேர்ந்து பல போராட்டங்களில் ஈடுபட்ட ஆர் வி தனபாலன் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டதுதான் சேலம் மத்திய சட்டக்கல்லூரி. நான் படிக்கின்ற ஆண்டுகள் எல்லாம் தொண்ணூத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான் சட்டக்கல்லூரியே நடக்கும். பத்து டு பதினொன்னு முடிச்ச உடனே அதுக்கு முன்னாடியே நாங்க எங்களுக்கு எண்பதுகள்லயே ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி அது. பாத்தீங்கன்னா கடந்த ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகாலம் அந்த சேலம் சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாம் கல்லூரி முடிச்ச உடனே அவங்களுக்கு ஒரு வேடந்தாங்கல் மாதிரியான இடம் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ். அதாவது நண்பர்களோட போய் சேர்ந்து அங்க உட்காந்துட்டு பேசுறது, நண்பிகளோட எல்லாருமே உலா வர்றது, அந்த மாலை பொழுது வரைக்கும் அங்க ஒரு இனிமையான தருணம். அதாவது சேலம் சட்டக்கல்லூரியில படிச்சு இன்னைக்கு எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜா இருக்காங்க, பாத்தீங்கன்னா வைஸ் சான்சலர்ஸா இருக்கிறாங்க லா யூனிவர்சிட்டிக்கு, மிக பெரும் பொறுப்புல இருக்கிறவங்க அத்தனை பேருமே அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அவங்க கடந்து வந்திருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வரலாறு அதுக்கு உண்டுமா. அப்படிப்பட்ட இதுல என்ன ஆச்சு, இப்ப நடந்திருக்கிற சமீபத்து பிரச்சனைக்கு வந்துடுறோமா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி முதலமைச்சர் அந்த இடத்துக்கு சேலம் வந்தப்ப போய் நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. அப்ப அதுல இருந்து ரெண்டு நாள்ல என்ன நடந்திருக்குது அப்படின்னா, முதலமைச்சர் தன்னுடைய விருப்பத்தை, அதோட தன்னுடைய தகப்பனார் முன்னாள் தமிழக முதலமைச்சருக்கு அந்த இடத்துல ஒரு சிலையோ இல்ல ஏதோ ஒரு நினைவு இதோ ஏதோ கட்டணும் அப்படிங்கிற விருப்பத்தை தெரியப்படுத்திருக்கிறார். யாருக்கிட்ட?
இப்ப இருக்கக்கூடிய விஜயவர்மன் ஓனர் இருக்கிறது என்ன சொல்றாருன்னா, அங்க ஒரு சிலை வைக்கணும்னு தான் எனக்கு வந்தது, கோரிக்கை எனக்கு வந்தது அப்படிங்கிறாங்க.
ஆமா ஆமா, அதை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அது வந்து கலெக்டர் கார்மேகம், சேலத்தோட இன்சார்ஜ் பார்த்துக்கிற அமைச்சர் நேரு, சேலத்துடைய ஒரே திமுக எம்எல்ஏ ராஜேந்திரன், இவங்க மூணு பேர்த்திட்டு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவரு விஜய் ரவிவர்மன் தான், ரவிவர்மனோட பையன் தான் விஜயவர்மன். ரவிவர்மன் தான் பெரியவர், அவர் தான் ஓனர். இப்ப வந்து வயோதிகம் காரணமா அவருடைய சன் விஜயவர்மன் தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்ணிருக்காங்க, முதல்ல அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி அந்த இடம் எங்களுக்கு வேணும், முதலமைச்சர் வந்து அந்த இடத்துல வந்து கலைஞரோட சிலை நிறுவ ஆசைப்படுறாருன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்ணிருக்காரு, ஏன்னா அது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அப்படிங்கிறப்ப, என்னது முதலமைச்சர் அலுவலகத்துல இருந்தே கேட்கறாங்க, அதுக்காக கலெக்டர் நம்ம கிட்ட பேசுறாரு அப்படின்னு நான் யோசிச்சு பதில் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டு மூணு தடவை இவங்க எல்லாம் மாத்தி மாத்தி அமைச்சர் நேரு உட்பட எம்எல்ஏ ராஜேந்திரன் மாவட்ட செயலாளர் உட்பட கலெக்டர் உட்பட கேட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இவங்க கேட்க ஆரம்பிச்சோன்னே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒவ்வொரு முறையும் இல்லை என் மனைவி கிட்ட கேட்டு சொல்றேன், பையன்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு காலம் தாழ்த்தோடனே அடுத்ததா கொஞ்சம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சார் அதை நாங்க உள்ளபடியே அளந்து பார்த்துட்டோம், அந்த இப்ப முகப்பு வாயில் இருக்குது மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது அந்த ஒரு அறுபது எழுபது காலங்களுக்கு முன்பே ஆக்கிரமித்து கட்டப்பட்ட ஒரு இடம், அது அரசாங்கத்திற்கு சொந்தமான இடம், அதை உங்களுக்கு நாங்க நினைவுறுத்த விரும்புறோம். இப்ப நாங்க வந்து உள்ளபடியே அளந்தோம் அப்படின்னு சொன்னா உள்ள நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிருக்கிறீங்களா அது வரைக்குமே அரசாங்க நிலம் அப்படின்னு வரும். இதெல்லாம் யோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவாதான் டிஎம்கேவோட ஒயிட் காலர் பிளாக் மெயில்பாங்க இல்லைங்களா, இது ஒயிட் காலர் மெயில், அதை அவங்க பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த உடனே, ஏன்னா அவரும் காங்கிரஸ்காரரு, அரசியல்வாதி, ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க எவ்வளோ இன்ஃபர்மேட்டிவா இருப்பாங்க, நாம ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. அவர் உடனே மெட்ராஸ் கோர்ட்ல போய் ஒரு வழக்கு தொடர்றாரு. இது வந்து இந்த சொத்து வந்து மேற்படி டி ஆர் சுந்தரம் அவர்கிட்ட இருந்து நான் வாங்கினேன், அவர் காலத்திலேயே கட்டப்பட்டது, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல கட்டப்பட்டது, இதை நான் இத்தனை வருஷமா அவங்க ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதை இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், இது என்னுடைய நிலம் தான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணி அவர் போய் கோர்ட்ல ஒரு கேஸ் போடுறாருமா. இதை பார்த்த உடனே இந்த இந்த இடத்த வேணும்னு அரசாங்கத்துக்காக பேசினாதான் மு க ஸ்டாலின் அவர்களுக்காக பேசின கலெக்டர் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய கோபத்தை வரவழைக்குது. இவங்க உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அடுத்த நாளே நாங்க ரோடை விரிவாக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த அளந்துமா அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நுழைவு வாயில மறைக்கிற மாதிரி ஒரு கல்லை கொண்டு போய் இந்த இடம் ஹைவேஸ்க்கு சொந்தமானது, நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானதுன்னு ஒரு கல்லை நிறுவுறாங்க. இந்த விஷயத்த உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு காங்கிரஸ்காரரா இருந்தாலும் பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்ட நேரடியா எல்லாத்தையும் தெரியப்படுத்துறாரு. அண்ணாமலை இந்த விஷயத்தை பொதுவெளியில படுத்துறாரு. அடுத்த நாள் இந்த ரவிவர்மன் பாத்தீங்க, சாரி விஜயவர்மன், அவரு வந்து இது இங்க சேலத்துல ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை கூட்டி இந்த விஷயத்த இந்த மாதிரிலாம் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, எங்க குடும்பத்திற்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு முழு காரணம் வந்து இந்த அரசாங்கத்தை சார்ந்தவர்களும் என்ன அச்சுறுத்துறவங்க தான் அப்படிங்கிறப்பதான் இந்த விஷயம் எல்லாத்துக்குமே பட்டவர்த்தனமாச்சுமா. இதுதாம்மா நடந்த விஷயம். என்னுடைய அனுமானத்தில் நான் சொல்றேன், அந்த இடம் ஒருவேளை பாதி இடம் கிட்டத்தட்ட அரசு நிலமாக இருக்கலாம். ஏன்னா டி ஆர் சுந்தரம் காலத்துல கட்டப்பட்ட ஸ்டுடியோ, அந்த அனுபவ அடிப்படையில அதை அப்படியே அனுபவ பாத்தியமா இவர் வாங்கியிருப்பார். ஆனா மாடர்ன் தியேட்டர்ஸ், மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோங்கிறது முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து கமர்ஷியல் பில்டிங்காகவும் ரெசிடென்சியல் பில்டிங்காகவும் மாறிடுச்சு. சுமார் ஒரு ஆயிரத்தி எழுநூறு சதுரடி மட்டும்தான் அந்த முகப்பு மட்டும் அப்படியே இருக்குது. அந்த முகப்பு வந்து அரசாங்க நிலத்தையும் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் அது இவரு கட்டல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ஐந்துகள்ல அன்றைய அந்த இடத்தினுடைய சொந்தக்காரரா டி ஆர் சுந்தரம் கட்டியிருப்பார். இதுதான் இதோடைய முன் வரலாறுமா.
பட்டாவுல நுழைவு வாயிலுக்கான அனுமதி இருக்கு அப்படின்னு காட்டுறாரு விஜயவர்மன். ஏன்னா அது வந்து நீங்க வந்து ஆக்கிரமிப்பு, இது அரசுக்கு சொந்தமானதுன்னு சொன்னீங்கன்னா பட்டால எப்படி வரும் அப்படின்னு கேக்குறாரு. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துகள்ல இதை கட்டியிருந்தா கூட இப்போ பட்டால இருக்குங்கும் போது அது எப்படி அரசு தானே பொறுப்பாக முடியும்? அப்ப இந்த பிரச்சனை அப்படிங்கிறது செல்ஃபி எடுத்ததுக்கு அப்புறம் தான் இது வந்திருக்கு இல்லையா?
நிச்சயமாம்மா. அதுல நான் ஒண்ணு சொல்லிடுறேம்மா. அது வந்து புறம்போக்குல இருக்குது இல்ல பட்டா நிலத்துல இருக்குதுங்கிற சர்ச்சைக்கே நான் போகலம்மா. அது ஒரு வரலாற்று சின்ன மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது. அதுவும் குறிப்பா பல முதலமைச்சர்கள் திரைத்துறையிலிருந்து வந்த தமிழகத்துல பாத்தீங்கன்னா மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு வரலாற்று சின்னம் அப்படிங்கிறது அது பாதுகாக்க வேண்டியது கடமை. நான் கேட்கிறேம்மா, விலை கொடுத்து அதை ஒரு கமர்ஷியல் நோக்கத்தோடு வாங்கின இந்த ரவிவர்மன் ஆகட்டும் விஜயவர்மன் ஆகட்டும், அந்த வரலாற்று சின்னம் அப்படியே இருக்கணும், அதை எந்த விதத்திலையும் நாம பால் படுத்திடக் கூடாதுங்கிறதுனாலதான் அதை மட்டும் விட்டுட்டு மீதி ஒரு பிட்டு நிலம் கூட இல்லாம எல்லாத்தையும் அவங்க வித்து காசு பொருளாக்கிட்டாங்க. அந்த இடத்த அப்படியே விட்டுருக்காங்கன்னா அந்த இடத்தோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுதானே அவங்க விட்டுருக்காங்க. ஒரு சாதாரண கமர்ஷியல் எண்ணத்தோடு எண்ணக்கூடிய ஒரு பில்டர் அந்த இடத்த விடுறாருன்னா அந்த இடம் அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். அது அப்படியே இருக்கட்டும், அரசாங்க புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன இப்ப இதுல பிரச்சனை வந்தது? இதுல நான் இன்னொரு விஷயத்த கேட்கிறேன்னு நினைக்கிறேமா, நான் இதுல சமுதாயத்தை குறிப்பிட்டு சொல்றதா நீங்க நினைக்க வேண்டாம். இவரு வந்து பாத்தீங்கன்னா வந்து அதோடைய ஓனர் நான் சொன்ன இவர் பாத்தீங்கன்னா முதலியார் வகுப்பு சேர்ந்தவர். ஆனா ரவிவர்மன் வந்து அவருக்கு எந்த விதத்திலையும் சொந்தக்காரரோ இது கிடையாது. இவர் வன்னியர் வகுப்பை சேர்ந்தவர், இவர் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர். இது ஒரு பக்கம் இருக்கட்டுமா. மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது சோறு போட்டு வளர்த்ததுதான் எம் ஜி ராமச்சந்திரனையும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனையும் கண்ணதாசனையும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தையும் கருணாநிதியும். அந்த இடத்துல கருணாநிதிக்கு மட்டும் சிலை வைக்கிறதுக்கு என்ன, கருணாநிதிக்கு மாடர்ன் தியேட்டர்ஸ்க்கு மட்டும்தான் சம்பந்தமா? மாடர்ன் தியேட்டர்ஸோட சம்பந்தங்கிறது இந்த தமிழ் திரையுலகில கோலோச்சு கொடிகட்டி பறந்த அத்தனை பேர்தோடையும் சம்பந்தம் உடையறப்ப ஏதோ மாடர்ன் தியேட்டர்ஸுக்கும் கருணாநிதிக்கும் தான் ஒரு தொடர்பு இருக்குதுங்கிற மாதிரி ஒரு தவறான வரலாற்று புரிதலை ஏற்படுத்துறதுக்கு இவங்க கேட்டதே முதல்ல தப்புமா.
ரெண்டாவது நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு வரேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய அனுபவ பாத்தியத்துல இருந்திருக்குது, முதல் ஓனர்ட்ட இருந்திருக்குது, ரெண்டாவது ஓனர்ட்ட கைமாத்தி இருக்குதுங்கிறப்ப இவங்க கேட்டு இவங்க அப்பாவை கொண்டு போய் கடற்கரையில செலவு வைப்பாங்களாம், பேனா வைப்பாங்களாம், ஊர் ஊருக்கு செலவு வைப்பாங்களாம், ஏற்காடு போறவன்லாம் இங்க பார்த்து இந்த இடத்த பார்த்துட்டு போகணும் அப்படின்னு இவங்க அப்பாவுக்கு ஆசை இருந்தா கோபாலபுரம் ஊட்ட அவங்க அப்பா எனக்கு அப்புறம் இது மருத்துவமனையா மாறுன்னு சொன்னார, அந்த மருத்துவமனையை ஆக்கி அங்க ஒரு பெரிய செலவு வைக்க சொல்லுங்கம்மா. மாடர்ன் தியேட்டர்ஸ் கருணாநிதிக்கு சொந்தமானது இல்ல, கருணாநிதிக்கே சோறு போட்டவர் டி ஆர் சுந்தரம். அவருடைய நினைவாக, தமிழ் திரையுலகத்தின் நினைவாக அந்த இடம் இருக்கணுமா ஒழிய கருணாநிதி சிலை வைக்கிறது சேலம் மக்களோ கலையுலகத்தை சேர்ந்தவர்களோ இன்னைக்கு வாயடைச்சு போயிருக்கிறாங்க. திமுக ஆட்சியில இந்த காணாத போயிருவானுங்களே சூர்யா, இந்த சித்தார்த்தெல்லாம் வாயடைச்சு போயிருக்கிறாங்களே, இவங்க வேணா பேசாம இருக்கலாம், சேலம் மக்கள் பேசாம இருக்க மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க இவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சுய விருப்பத்தினால இன்னைக்கு அரசாங்கத்தினால் ரவிவர்மா குடும்பம் மிரட்டப்படுகிறது. இதுதான் உண்மை.
சரி, அப்படி சிலை வைக்கணும்னா டி ஆர் சுந்தரம் முதலியாருக்கு வைக்கலாமே தவிர கருணாநிதிக்கு மட்டும் வைக்க கூடாதுன்னு சொல்ல வர்றீங்க.
நான் இருக்கிறத உள்ளபடி விட்டுட்டு போகமா, ஏமா நாசம் பண்றீங்க? அது இன்னைக்கும் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்னு அந்த காலத்துல பிளாக் அண்ட் ஒயிட்லாம் நீங்க பாத்தீங்களா தெரியல, அந்த முகப்பு அப்படியே காட்டுவாங்க. அந்த அப்படியே பார்த்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நேர்ல அச்சு அசலா அப்படியே இருக்கிற அந்த முகப்பு உள்ளதை உள்ளபடி விட்டுட்டு போங்க. உங்க விளம்பர ஆசை, உங்க திராவக மாடலை கொண்டாந்து கருணாநிதி சிலை அங்க வைக்கலன்னு யார் சேலத்துல இருக்கிறவங்க எல்லாம் கட்டிட்டு அழுதாங்களா? கருணாநிதிக்கு சிலை வைக்கணும்னா உங்க சொந்த காசுல கொண்டு போய் அவர் ஊடு விட்டுட்டு போனார் கோபாலபுரத்துல, அங்க வைங்க. இல்ல மவுண்ட் ரோட்ல அவ்வளவு பெரிய ஆபீஸ் ஆக்கிரமிச்சு கட்டி வச்சிருக்கீங்களா, அங்க கொண்டு போய் வச்சுக்கோங்க. அதுக்கான இடம் மாடர்ன் தியேட்டர்ஸ் இல்ல. மாடர்ன் தியேட்டர்ஸ்ங்கிறது உள்ளது உள்ளபடி இருக்கட்டும். இல்ல ஒருவேளை சிலை வைக்கணும்னா நான் சொன்ன அஞ்சு பேருக்கு முதல்ல புரட்சி தலைவருக்கு வைங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு வைங்க, கண்ணதாசனுக்கு வைங்க, நடிகர் திலகத்துக்கு வைங்க, அவங்களோட சேர்த்து வேணா வசனகர்த்தா கருணாநிதிக்கு வைங்கன்னு சொல்றேன். கருணாநிதிக்கு மட்டும் சொந்தம் கொண்டாடி ஏதோ மாடர்ன் தியேட்டர்ஸுக்கும் கருணாநிதிக்கு ஒரு பந்தம் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு உடன்பிறப்பே பார்த்தாயா டி ஆர் சுந்தரத்தை வாழ வைத்ததே கருணாநிதிப்பாங்க. என்னம்மா உருட்டல் இதெல்லாம்?
சரி, இப்ப நெடுஞ்சாலைத்துறை பணிகளுக்காக கல் ஊன்றிருக்காங்க அப்படின்னீங்க. இப்பதான் அந்த நெடுஞ்சாலைத்துறை பணிகள் நடக்குதா, இல்ல திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சேலத்துல எந்தெந்த இடத்துல எல்லாம் நெடுஞ்சாலைத்துறை தரப்புல ஏதாவது பணிகள் நடந்திருக்கா?
அதாவதுமா இனிமேல் இந்த விஐபிஸ் எல்லாம் பார்த்தோம்னா நம்ம ஒரு ஆர்வத்துல என்ன பண்ணுவோம், உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம் சார்பாங்க. அதே மாதிரி முக்கியமான இடத்த பார்த்தோம்னா ஒரு நம்ம செல்ஃபி எடுத்துக்குவோம். இனிமேல் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்தில் செல்ஃபி எடுக்கக்கூடாதுன்னு ஒரு போர்டு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னைக்கு தமிழக முதலமைச்சர் போய் அங்க முன்னாடி நின்று செல்ஃபி எடுத்தாரோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு பிடிச்சது இந்த வம்பு. அதுக்கப்புறம் கேட்டாங்க, முதல்ல அந்த திமுக பாணியில அன்போடு கேட்டாங்க, பண்போடு கேட்டாங்க, பணிவோடு கேட்டாங்க, அதட்டி கேட்டாங்க, மிரட்டி கேட்டாங்க, உருட்டி கேட்டாங்க. அவரு அரசியல்வாதி பிளஸ் ரியல் எஸ்டேட் அதிபர்னால மசீலன்னு ஒண்ணு அந்த எந்த விரிவாக்க பணிகளும் நடக்கல. அந்த ரோட்ல நான் டெய்லி என் பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறதுக்கு நான் டெய்லி ரெண்டு தடவை போயிட்டு இருக்கிறேமா. எந்த விரிவாக்க பணியும் அங்க நடக்கல. உள்ளபடி நல்ல அகலமான ரோடு அது. இந்த பிரச்சனை வந்து இவர் தரமாட்டேங்கிறத வேற வழியில நேரடியா சொல்லாம இழுத்தடிச்சதுனால, பார் நாங்க எங்க அதிகாரத்தை காட்டுறோம், எங்க வரி வழிக்கு வரியா வள்ளியா அப்படின்னு அவரை மிரட்டுறதுக்காக கொண்டு போய் இந்த ஹைவேஸ் இது வச்சிருக்காங்கம்மா. இதை பத்தி இன்னைக்கு காலையிலமா என்னோட கூட படிச்ச சக நண்பர் மேட்டூர் டி எம் செந்தில்குமார், அவர் வந்து மேட்டூர் பார் அசோசியேஷனோட முன்னாள் தலைவர். அவங்க தலைமையில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் இன்னைக்கு காலையில என்னை வந்து சந்திச்சாங்க. என்கிட்ட தொலைபேசியிலையும் பேசினாங்க. நாமெல்லாம் படிச்ச சட்டக்கல்லூரி நமக்கெல்லாம் அடுத்த ஒரு முகவரி ஸ்தலமா இருந்தது, நமக்கு ஒரு வேடந்தாங்களா இருந்த அந்த இடம் இந்த மாதிரி எந்த ஆக்கிரமிப்பும் போகக்கூடாது, இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அன்றைய காலகட்டத்துல படிச்ச இன்று பெரிய பொறுப்புகள்ல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜா இருக்கிற இன்னும் பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாத்தோடையும் கலந்து ஆலோசித்து உடனடியா தமிழக அரசுக்கு நாங்க ஒரு கோரிக்கை மனு அனுப்ப போறோம். உள்ளது உள்ளபடியே தொடரட்டும் ஐயா, இங்க வந்து உங்களுடைய விளம்பரம் வேண்டாம், உங்க தகப்பனாருடைய விளம்பரம் இங்க வேண்டாம், மாடர்ன் தியேட்டர்ஸ் மாடர்ன் தியேட்டர்ஸா இருக்கட்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்க போறேன்னு அந்த என்னுடைய நண்பர் டி எம் செந்தில்குமார் வழக்கறிஞர் அவர்களும் மேட்டூரை சேர்ந்தவர், அவர் தலைமையில ஒரு போராட்டத்தை இப்ப முன்னெடுக்க போறாங்க. இது தேவையில்லாத தேன்கூடு. திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னாவே நில அபகரிப்பு கூடயே வரும், சட்ட ஒழுங்கு சீரழிவு கூடயே வரும், எல்லாமே வரும் பாங்க. கொஞ்சம் இப்ப லேட்டா வந்திருக்குது, அடுத்த செஷன் ஆரம்பிச்சிட்டாங்கம்மா திமுக.
ஆனா இதெல்லாம் இல்ல அப்படின்னு அமைச்சர் ஏ வ வேலு வந்து மறுத்திருக்கிறாரு. நாங்க என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுமோ அதுதான் எடுத்திருக்கிறோம் நாங்க, மத்தபடி இதுல எந்த ஒரு மிரட்டல் உருட்டல் எதுவும் கிடையாது அப்படிங்கிறாரு.
ரொம்ப சரிம்மா. இது நான் ஒரு வாதத்துக்காக சொல்றேன். முஸ்லிம் சமுதாய மக்களை நான் புண்படுத்த வேணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. இதுக்கு கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கோரிமேடு அப்படின்னு ஒரு இடம் இருக்குதுமா. அந்த கோரிமேடை தாண்டித்தான் சட்டக்கல்லூரிக்கு நீங்க வர முடியும். அதுக்கு அடுத்தது தான் நீங்க வந்து மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு வர முடியும். மாடர்ன் தியேட்டர்ஸை தாண்டி தான் ஏற்காடுக்கு நீங்க போக முடியும். அந்த கோரிமேடுல நடு ரோட்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெருமக்களால் வணங்கப்படக்கூடிய ஒரு தர்கா இருக்குதுமா. அது வந்து பாத்தீங்கன்னா நட்ட நடு ரோட்ல இருக்குது. தர்கா அப்படின்னா அதோட உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மசூதி வேற, தர்கா வேற. தர்காங்கிறது நம்பிக்கை அடிப்படையில அந்த இடத்துல இந்த இஸ்லாமிய பெருமக்கள் யாரையாவது நல்லடக்கம் பண்ணியிருப்பாங்க, அது மேல அது வழிபடுறது அப்படிங்கிறதுனால அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்ட அரசாங்கம் அதை நடு ரோட்ல அப்படியே விட்டுட்டு ரோடோட லெஃப்ட் சைட்லயும் ரைட் சைட்லயும் பாத்தீங்கன்னா ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இது எதுக்காகமா போட்டிருக்காங்க? இது மதிக்கப்பட வேண்டியது. இதை வந்து யாராவது அரசியலாக்குனா நான் ஒத்துக்க மாட்டேன். நடு ரோட்ல எப்படி அதுவே அது ஒரு மசூதியாக இருந்தால் இடமாற்றம் செய்யப்படலாம், அதுல தவறு இல்லை. ஆனா தர்கா என்பது அதற்கு ஒரு தனி வரலாறு உண்டு. அங்க கீழே யாரையாவது நல்லடக்கம் இஸ்லாமிய பெரியவர்களை பண்ணிருப்பாங்கிற அடிப்படையில முஸ்லிம் சமுதாய மக்களுடைய நம்பிக்கை நூறு சதவீதம் ஏற்புடையது. அதை ஏற்றுக்கொண்ட அதிமுக அரசாங்கமா இருக்கட்டும், இப்ப இருக்கிற திமுக அரசாங்கமா இருக்கட்டும், அதை நடு ரோட்ல விட்டுட்டு இந்தாண்ட நீங்க எப்படிமா எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருக்கிறீங்க?
அந்த மாதிரி மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது புறம்போக்கில் கட்டப்பட்டிருந்தாலும் இன்று விஞ்சி இருக்கின்ற ஒரே வரலாற்று அடையாளம், தமிழகத்தில் பல முதலமைச்சர்களை உருவாக்கி அவர்களுக்கு முதலாளியாக வாழ்ந்த டி ஆர் சுந்தரத்தின் அடையாளமாக திகழ்வது அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் உடைய முகப்பு வாயில். அதை கை வைக்காதீங்க. வச்சீங்கன்னா தேன்கூட்டுல கை வச்ச மாதிரி ஏற்கனவே சந்தி சிரிச்சு போயிருக்குது. வெள்ளத்துல மக்கள் படுற இடர்பாடு ஒரு பக்கம், உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில இந்த ரெண்டே முக்கால் வருஷமும் மக்கள் படுற இடர்பாடு ஒரு பக்கம் இருக்கிறப்ப ஆட்சி நடத்துற வழியை பாருங்க ஸ்டாலின் சார். இதான் உங்களுக்கு வேலை. உங்க அப்பாவுக்கு திரும்ப சொல்றேன், செலவு வைக்கிறதுனா அறிவாலயத்துல வைங்க, அன்ப அன்பகணம் வச்சிருப்பீங்களா அங்க கொண்டு போய் வைங்க, இல்ல உங்க வீட்டுல வைங்க, இல்ல அவரோட வீட்டுல கொண்டு போய் வைங்க. இது தேவையில்லாத வச்சீங்கன்னா ஏற்கனவே சேலத்துல நீங்க துடை தெரியப்பட்டிருக்கிறீர்கள். பதினோரு தொகுதியில பாத்தீங்கன்னா பத்து தொகுதியில கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்க தோத்து போயிருக்கிறீங்க. ஒரே ஒரு தொகுதியில தான் தப்பித்தோம் பிழைத்தோம்னு நீங்க ஜெயிச்சிருக்கிறீங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அடுத்து வரப்போற சட்டமன்ற தேர்தலையும் இந்த, ஏன்னா சேலத்துக்கும் இந்த அராஜக திமுக அராஜகத்துக்கும் பெரிய வரலாறு உண்டு. ஒருத்தர் இருந்தார் வீரபாண்டி ஆறுமுகம் அப்படின்னு, அவரை பத்திலாம் நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. தமிழ்நாடு முழுவதுக்கும் திமுகவுல கருணாநிதி முதலமைச்சரா இருப்பார். ஆனா சேலத்துக்கு மட்டும் முதலமைச்சரா இருந்து அன்னைக்கு அராஜகங்கள் பண்ணவர் வீரபாண்டி ஆறுமுகம். இப்ப மறைந்தவர், அதனால அதை பத்தி நான் பேச விரும்பல. அந்த மாதிரி ஒரு இதுல தேவையில்லாம போய் மாட்டிக்கிட்டு உங்களுடைய ஆட்சி மேலும் அதல பாதாளத்துல வீழ்ச்சி அடைகிறதுக்கு இது ஒரு காரணமா இருந்துற போது, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அடையாளத்தை ஏதாவது ஹைவேஸ்ங்கிற பேர்ல நீங்க ஆக்கிரமிச்சு அதோட அடையாளத்தை மாத்துறதுக்கோ அழிக்கிறதுக்கோ வேற ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா ஒட்டு மொத்த சேலம் மக்களும் பாத்தீங்கன்னா நிச்சயமா இதுக்காக குரல் கொடுப்பாங்க. மெரினாவுல எப்படி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு தன்னெழுச்சியா வந்தாங்களோ அந்த லெவலுக்கு சேலம் மக்கள் அத்தனை பேரும், ஏன்னா அது எல்லாம் வரலாற்றோட பின்னி பிணைஞ்சவங்கம்மா. இன்னமும் போனீங்கன்னா அங்க ஒரு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஐந்து வயது பெரியவர் இருக்கிறார். கண்ணதாசனுக்கு புரட்சி தலைவருக்கெல்லாம் அந்த காலத்துல சாப்பாடு நான் தாங்க கொடுத்தேன்னு கதை கதையா சொல்லுவார். இந்த இடத்துல தான் சரோஜாதேவி அம்மா உட்காந்துருப்பாங்க, இங்கதான் சாவித்திரி இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்லாத நடிகர்கள். அந்த மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம். ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணி எல்லாத்துலயும் காசு பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர் அதோட பெருமையை நினைச்சு அதை எப்படி காசு பண்ண வேண்டாம்னு விட்டுருக்கிறாரோ அந்த மாதிரி அதுல தேவையில்லாம விளையாண்டு வினைய காசு கொடுத்து விலைக்கு வாங்காதீங்க முதலமைச்சர் அவர்களே.
சரி சார், இப்போ இதுல இன்னொரு விஷயமும் அவரு விஜயவர்மன் சொல்லியிருக்காரு. அதாவது அவருக்கு சொந்தமான இடத்துல குடிசை மாற்று வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த கட்டடங்களை எல்லாம் வந்து முன்னறிவிப்பே இல்லாம தகர்த்திருக்கிறாங்க. இதெல்லாம் நான் வந்து இந்த நுழைவு வாயில் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நடந்திருக்கு அப்படிங்கிறாரு. சோ இதெல்லாம் உண்மையான விஷயங்களா இல்ல இதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
திமுகவை பத்தி என்னமா உங்களுக்கு சொல்லிதான் தெரிஞ்சுக்கணுமாமா? அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் இந்த இடத்த கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவருக்கு மறைமுகமா என்னென்ன இடர்பாடுகள் கொடுக்கணுமோ, அநேகமா பாருங்க டிவிஎஸ் ரெய்டு கூட வரும். அவர் தயாரா இருந்துக்க சொல்லுங்க. அவர் நம்பர் இருந்தா அப்ப அவன் போன் போட்டு சொல்லுங்க, என்கிட்ட நம்பர் இல்ல. டிவிஎஸ் ரெய்டு விடுவாங்க. அநேகமா கஞ்சா கூட அவர் வீட்டுல கடத்தினாருன்னு வச்சு பிடிப்பாங்க. திமுகவோட கீழ்த்தரமான அரசியல். ஆனா இந்த அரசியல் பண்ணீங்கன்னா இது வந்து தனிப்பட்ட ரவிவர்மாவிற்கோ ஏற்பட்ட பிரச்சனை அல்ல. salem modern theatres என்ற வரலாற்று சின்னத்தை நீங்க சிதைக்க நினைக்கிறீங்க. அது இது வைக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லம்மா. கருணாநிதி சிலை இன்னைக்கு தப்பி தவறி இந்த இடத்துல வச்சா இன்னும் முப்பது வருஷம் என்ன கழிச்சு போர்டு வைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, மாடர்ன் தியேட்டர்ஸ் டி ஆர் சுந்தரத்தையே அன்றே வாழ வைத்தவர் கலைஞர் கருணாநிதினு கீழே ஒரு கல்வெட்டு வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இவங்க. அதனால அவரு டி இந்த ரவிவர்மனுக்கு இன்னைக்கு என்ன தேவையான தேவையில்லாத எல்லா குடைச்சல்களும் அவங்க தருவாங்க. அவரது சட்டப்படி எதிர்கொள்வார். அப்ப என்ன பண்ணுவாங்க, எல்லா அரசியல் கட்சிகளும் அவர் பின்னாடி நிற்கும். ஒத்தையாளா நின்று திமுக அவமானப்பட போறது, அம்பலப்பட போறது நிச்சயம்.
சரி சார், இத நான் உங்களுடைய சேலம் மக்களுடைய சார்பான எச்சரிக்கையாவே நான் எடுத்துக்கிறேன். அந்த ஒரு வரலாற்று வரலாற்று சின்னமா அதை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க மக்கள், அதை வந்து டச் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதாவே நான் எடுத்துக்கிறேன். நிறைய தகவல்களை கொடுத்திருக்கீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா. எனக்கு இனியது ஒரு வாய்ப்பை வழங்கிய ஜனம் டிவி நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறைந்தபட்சம் இந்த வீடியோவை பார்த்து முதலமைச்சர் அவர்கள் இது தேவையில்லாத தேன் கூடு, இதுல கை வச்சு திராவிட மாடல் ஆட்சியில மேலும் நாம வந்து அதல பாதாளத்துக்கு வீழ்ச்சியில போக வேணாம் அப்படின்னு சிந்தனை பண்ணி இந்த முயற்சி இதோட கைவிட்டுறணும்னு இது ஒரு வேண்டுகோளாகவும் வைக்கிறோமா. நன்றி.
நன்றி, நன்றி சார்.